திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறந்து 3 நாட்களே ஆன ஆண் குழந்தை கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு மருத்துவமனையில் தடுப்பூசி போடுவதாக கூறி அந்த ஆண் குழந்தை கடத்திச் செல்லப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்போம். மணிகண்டன், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன? தற்பொழுது ஆண் குழந்தையை கடத்தப்பட்டிருக்கக்கூடிய குழந்தையை தேடக்கூடிய பணிகள் எந்த கதியில நடைபெற்று வருது?
வணக்கம். இந்த திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில கடந்த 11ஆம் தேதி விக்னேஷ் சுகன்யா என்ற தம்பதியருக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. இந்த நிலையில அந்த ஆண் குழந்தையின் தாயான சுகன்யாவிடம் மருத்துவமனைக்கு வந்த பெண்மணி ஒருவர் பேசி பழகி நட்பு ரீதியாக பழகி வந்துள்ளார். அந்த பிறந்த குழந்தைக்கு தடுப்பூசி செலுத்துவதாக கூறிவிட்டு அந்த குழந்தையை அங்கிருந்து அந்த பெண்மணி கடத்தி சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் அதிர்ச்சியடைந்த குழந்தையின் தந்தை விக்னேஷ் இது குறித்து அரசு மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் திருச்சி போலீசார் அந்த காணாமல் போன குழந்தை குறித்தும் அந்த பெண்மணி யார் என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குறிப்பாக அந்த அரசு மருத்துவமனை வளாகம் சுற்றியுள்ள சிசிடிவி கேமராவிலும் ஆய்வு செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.